சேலம் அருகே அமைந்துள்ள சேர்வராயன் மலைத் தொடரானது ஏற்காடு மற்றும் குரும்பப்பட்டி உயிரியல் பூங்கா ஆகிய சுற்றுலா தலங்கள் மற்றும் மரங்கள் அடர்ந்த காப்புக் காடுகளுடன் இருக்கிறது. சேர்வராயன் மலைப்பகுதிகளில் காட்டு தீ பரவிய நிலையில் வனத்துறை ஊழியர்கள், தீயணைப்பு படையினர், வன உரிமைக் குழுவினர் உள்ளிட்ட நூறுக்கும் மேற்பட்டோருடன் தீயை அணைக்கும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். எனினும் காற்று வீசுவதால் அடுத்தடுத்த பகுதிகளிலும் தீ பரவியுள்ளதாக கூறப்படுகின்றது.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே குளத்தில் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து அதில் குதித்து விபரீத சாகச வீடியோ வெளியிட்ட இரு இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். இதுபோன்று தேவையில்லாமல் சாகசம் செய்து சமூக வலைதளங்களில் பதிவிடுபவர்கள் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையிலோ, பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையிலோ அல்லது உண்மைக்கு புறம்பான செய்திகள், புகைப்படம் மற்றும் வீடியோ ஆகியவற்றை சமூக வலைதளங்களில் பதிவிடுபவர்கள் மற்றும் வாகனங்களில் வீலிங் செய்பவர்கள் மீது சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எஸ் பி பாலாஜி சரவணன் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் கோதபாளையம், புதுப்பாளையம், சாமந்தன்கோட்டை, வண்ணாற்றங்கரை, துலுக்கமுத்தூர், வாகராயம்பாளையம் தொடங்கி பச்சாம்பாளையம் வரை செம்மாண்டாம்பாளையம், புதுப்பாளையம் மற்றும் தெக்கலூர் ஊராட்சி பகுதிகளிலுள்ள பல்வேறு கிராமங்களில் ஆயிரக்கணக்கில் மான்கள் வாழ்ந்து வருகின்றன. சிறுத்தை, நரி உள்ளிட்ட விலங்குகள் இல்லாதது இப்பகுதியில் மான்கள் பல்கிப் பெருக முக்கிய காரணம். இன்றைக்கு சுமார் இருநூறு ஏக்கரில் விவசாய விளை நிலங்கள் ஊடாக மான்கள் தங்களது வாழ்விடத்தை வலுவாக அமைத்துக் கொண்டன. கடந்த முப்பது நாட்களுக்கும் மேலாக இந்த பகுதியில் கடும் வெப்பம் நிலவுகிறது. இதனால் மான்கள் தங்களது வாழ்விடத்தில் இருந்து குடிநீர் மற்றும் இரை தேடி இடம் பெயரும் போது உயிரிழப்புகளை சந்திக்கின்றன. கோடை காலம் முடியும் வரை வீடுகளில் குருவிகள் மற்றும் பறவைகளுக்கு தண்ணீர் வைப்பதை வழக்கமாக்குவோம். அதேபோல் மான்கள் பெருங்கூட்டமாக வாழும் பகுதியில் தேவையான தண்ணீர் கிடைப்பதையும் வனத்துறையினர் உறுதி செய்ய வேண்டும் என்று இயற்கை ஆர்வலர்கள் விருப்பம் தெரிவிக்கின்றனர்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக வெப்பநிலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் வரும் பத்தொன்பதாம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவக்கூடும். மார்ச் இருபது முதல் இருபத்திரண்டாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறியுள்ளது.
மத்திய பிரதேசத்தின் நச்னே கிராமத்தில் எட்டு மண் முகடுகள் உள்ளன.
இங்கு நாட்டின் பழமையான கோயில் புதைந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. நச்னே கிராமத்தில் அகழாய்வு பணி கடந்த நான்காம் தேதி தொடங்கியது. இந்த பணி அடுத்த மூன்று முதல் நான்கு மாதங்களுக்கு தொடரும். நான்கு முதல் ஆறாம் நூற்றாண்டு காலத்தில் குப்தா காலத்தில் கட்டப்பட்ட கோயில்கள் மிக பழமையானவை. குப்தா காலத்துக்கு முந்தைய கோயில்கள் இங்கு இருக்கலாம் என்ற நம்பிக்கையில் அகழாய்வு பணியை மேற்கொள்வதாக தொல்பொருள் ஆய்வுத்துறை ஜபல்பூர் கண்காணிப்பாளர் கூறியுள்ளார்.
மால்டா குடியரசு நாட்டுக்கு சொந்தமான சரக்கு கப்பல் எம் விரோன். இந்த கப்பலில் ஒன்று மில்லியன் டாலர் மதிப்பில் முப்பத்தேழாயிரத்து எண்ணூறு டன் சரக்குகள் இருந்தன. இதை சோமாலிய கடற்கொள்ளையர்கள் முப்பத்தைந்து பேர் கடந்த டிசம்பர் பதினான்கு தேதி கடத்தினர். கடந்த மூன்று மாதங்களாக இந்த கப்பலை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த சோமாலிய கொள்ளையர்கள் இந்த கப்பலை பயன்படுத்தி பிற சரக்கு கப்பல்களை கடத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தனர். இந்திய கடல் பகுதியில் இருந்து இரண்டாயிரத்து அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கப்பல் சென்று கொண்டிருந்தது. இதை இந்திய கடற்படை கண்டுபிடித்தது. கடந்த வெள்ளிக்கிழமை காலை ரோன் சரக்கு கப்பலை என எஸ் கொல்கத்தா கப்பல் சுற்றிவளைத்தது. வேறு வழியின்றி கடற்கொள்ளையர்கள் முப்பத்தைந்து பேரும் இந்திய கடற்படையினரிடம் சரணடைந்தனர். இதையடுத்து கடற்படை ஹெலிகாப்டரில் சென்ற கமாண்டோக்கள் சரக்கு கப்பலில் இறங்கி கப்பல் ஊழியர்கள் பதினேழு பேரை பத்திரமாக மீட்டனர். நேற்று முன்தினம் சரக்கு கப்பல் இந்திய கடற்படையின் கட்டுப்பாட்டில் வந்தது.
தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி, ராதிகா மெர்ச்சன்ட் ஆகியோரின் திருமணத்தையொட்டி குஜராத் மாநிலம் ஜாம்நகரில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சிகளுக்கு வந்தவர்களின் வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்த பகுதியில் இருந்த ஒரு கார் கண்ணாடியை உடைத்து மடிக்கணினி உள்ளிட்ட பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை சிலர் திருடிச் சென்றுள்ளனர். இது தொடர்பாக விசாரணை நடத்திய குஜராத் போலீசார் திருட்டில் ஈடுபட்டதாக திருச்சி ராம்ஜி நகரைச் சேர்ந்த ஜெகன் பாலசுப்பிரமணியம், தீபக் பார்த்திபன், குணசேகர் உமாநாத், வீரபத்ரன், அகரம் கண்ணன் ஆகிய ஐந்து பேரை டெல்லியில் கைது செய்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் டெல்லி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கார்களின் கண்ணாடியை உடைத்து திருட்டில் ஈடுபட்டது தெரியவந்தது. திருச்சி போலீசாரும் குஜராத்தில் திருட்டில் ஈடுபட்டவர்களின் விவரங்கள் குறித்து விசாரித்து வருகின்றனர்.
பொதுத் தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் கட்சிகளின் தேர்தல் பிரச்சாரம் வேகம் எடுக்க ஆரம்பித்துள்ளது. தற்போதைய டிஜிட்டல் காலகட்டத்தில் கட்சிகள் தங்கள் பிரச்சாரத்துக்கு சமூக ஊடகங்களையே பெரிதும் நம்பியுள்ளன. பாஜகவும் காங்கிரசும் வாட்ஸ்அப் குழுக்கள் வழியாக மக்களை சென்றடைவதில் தீவிர கவனம் செலுத்தி வருகின்றன. இந்தியாவில் ஐம்பது கோடி பேர் வாட்ஸ்அப் பயன்படுத்துகின்றனர்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு இருபத்தைந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து தொன்னூறு ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தெட்டாயிரத்து எழுநூற்றி இருபது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு முப்பது பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி எண்பது ரூபாயாக விற்கப்படுகின்றது.